Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல ரெண்டாவது லெசன் கூட்டுறவு கொள்கைகள், அதுக்கான MCQ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், கூட்டுறவு என்பது கூட்டு வணிகத்துக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. கூட்டுறவு கூட்டு வணிகத்துக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி வரையறை செய்தது அப்படின்னா யார் அப்படின்னா சிஆர்பி. சிஆர்பி தான் கூட்டுறவை கூட்டு வணிகத்துக்கென ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்று வரையறை செய்தவர் சிஆர்பி. ரெண்டாவது கொஷின், ica என்பதன் விரிவாக்கம் இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ். ஓகேங்களா, இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ். இந்த ica பற்றி ஒரு தனி டாபிக் இருக்குது டிஆர்பியில். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே ica தான். நம்ம டிஆர்பி சிலபஸில் ஃபஸ்ட்டு டாபிக் ica. இந்த ஐசிஏவுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் வீடியோவை அதான் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் அது பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நிறைய வர வாய்ப்பு இருக்குது. இது தனி வீடியோவே நம்ம போட்டிருப்போம், இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். அடுத்தது மூணாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் எத்தனை சதவிகிதம் பெண்கள் அப்படின்னா நாற்பத்தெட்டு சதவிகிதம் பெண்கள். நாற்பத்தி எட்டு சதவிகிதம் பெண்கள். அடுத்தது நாலாவது கொஷின், சுய உதவி குழுக்கள் எந்த தத்துவத்தின்படி செயல்படுகிறது? சுய உதவி குழுக்கள் எந்த தத்துவத்தின்படி செயல்படுகிறது? ஒன்று, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற தத்துவத்தின்படி செயல்படுகிறது. அப்போது ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஆ மற்றும் ஆ, ஆ மற்றும் ஆ. நாலாவது கொஷினுக்கு ஆ மற்றும் ஆ. அஞ்சாவது கொஷின், கூட்டுறவின் இறுதி முடிவு உறுப்பினர்களின் எந்த அவையை சார்ந்தது? இறுதி முடிவுன்னு ஒரு ஃபைனல் டிசிஷன்னு ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வந்துருச்சு அப்படின்னாவே அது பொது பேரவை தான். அது பொது பேரவை தான். பொது பேரவை மகாசபைன்னு சொல்லுவாங்க. பொது பேரவை மகாசபைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டுறவுத்துறையில் அதிகாரத்தின் ஊற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாரத்தின் ஊற்று அப்படின்னா பொது சபை மகாசபை. பொது சபை மகாசபை பேரவை எல்லாமே அதுதான். அப்போது இறுதி முடிவுனாவே பொது பேரவை தான். அடுத்தது ஆறாவது கொஷின், ஒரு உறுப்பினருக்கு ஒரு வாக்குரிமை டேஷ் என்பதன் விளைவாக மதிப்பு உயர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமத்துவத்தின் மதிப்பு உயர்ந்தது. சமத்துவத்தின் மதிப்பு உயர்ந்தது. ஒரு உறுப்பினருக்கு ஒரு ஒரு வாக்குரிமை அப்படின்னு சொல்லி, ஒரு பங்குக்கு ஒரு வாக்குரிமை கிடையாதுல்ல கூட்டுறவுல.
கூட்டுறவில் ஒரு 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 உறுப்பினருக்கு ஒரு வாக்குன்ற முறை தான் இருக்குது. அப்போது அது மூலயமா சமத்துவம், எல்லாரும் ஈக்குவல்னு சொல்லி சொல்கிறாங்க. சமத்துவத்தின் மதிப்பு உயர்ந்தது. ஏழாவது கொஷின், பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட கூட்டுறவு பற்றிய விளக்கத்தை கூறியவர். பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட கூட்டுறவு பற்றிய விளக்கத்தை கூறியவர் H Calvert. H Calvert H Calvert. பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட கூட்டுறவு பற்றிய விளக்கத்தை கூறியவர் எச் கால்வர்ட். எட்டாவது, உலகி உலக அகில உலக கூட்டுறவு நிறுவனத்தின் தலைவர். அகில உலக கூட்டுறவு நிறுவனத்தின் தலைவர் லார்ஸ் மார்க்ஸ். Lars Marks. ஒன்பதாவது கொஷின், கூட்டுறவு எந்த ஆண்டில் மாகாண ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது? மாகாண ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா நம்ம இந்திய விடுதலை அடைகிறதுக்கு முன்னாடி நிறைய மாகாணங்களாக தான் இருந்தது. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு வந்து அப்போது எந்த மாகாணத்தில் இருந்தது அப்படின்னா சென்னை மாகாணத்தில் இருந்தது. அப்போது கூட்டுறவு எந்த ஆண்டில் மாகாணத்துக்கு கீழே வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு தான் கூட்டுறவு மாகாண ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது என்ன அப்படின்னா மாண்டேகு செமஸ்ஃபோர்டு சீர்திருத்தம். மாண்டேகு செமஸ்ஃபோர்டு சீர்திருத்தம் இது கொண்டு வந்து தான் ஒவ்வொரு கூ மானி மத்திய அரசு கையில் இருந்த கூட்டுறவை ஒவ்வொரு மாகாணத்துக்கும் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போது மாகாணத்துக்கு கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு செமஸ்ஃபோர்டு சீர்திருத்தம். பத்தாவது கொஷின், கூட்டுறவு சங்கங்கள் தங்களது தகவல் பரிமாற்றங்களை, ஏதாவது இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னா எது மூலயமா துரிதமாக செயல்படுத்தி கொள்கிறது அப்படின்னா மின்னஞ்சல், இமெயில். இமெயில் மூலயமா தான் அது அதோட தகவலை பரிமாறிக்குது. பதினொன்றாவது கொஷின், கூட்டுறவுகளிடையே கூட்டுறவு என்ற கூட்டுறவு கொள்கையின் மூலம் டேஷ் உயர்ந்தது அப்படின்னா ஒற்றுமைக்கான மதிப்பு. ஒற்றுமைக்கான மதிப்பு அப்படின்னா ஒரு கூட்டுறவு நிறுவனத்துக்கு இன்னொரு கூட்டுறவு நிறுவனம் உதவணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கூட்டுறவு நிறுவனத்துக்கு இன்னொரு கூட்டுறவு நிறுவனம் உதவுன்ற போது அங்கே ஒரு ஒற்றுமை, யூனிட்டி பிறகுது இல்லை? அப்போது ஒற்றுமைக்கான மதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம ஒரு சங்கம் வச்சுருக்கோம், அந்த சங்கத்துக்கான நோட்டு புக்கெலாம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம அந்த நோட்டு புக்கெலாம் நம்ம வெளியில் போய் வேறு கடையில் வாங்காமல் நம்ம கூட்டுறவு அச்சகத்திலே வாங்கணும் அப்படின்னா அந்த கூட்டுறவு அச்சகன்ற சங்கம் நல்லா வளரும். அப்போது ஒரு கூட்டுறவு சங்கம் இன்னொரு கூட்டுறவு சங்கத்துக்கு உதவுது. அந்த கொள்கை தான் கூட்டுறவுகளிடையே கூட்டுறவு. அப்போது இந்த கொள்கை மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு கூட்டுறவு நிறுவனம் இருக்குன்னா அது இன்னொரு கூட்டுறவு நிறுவனத்துக்கு உதவணும். ஓகேவா? இப்போ சப்போஸ் அதான் சொன்னல ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு சங்கம் வச்சுருக்கோம், அந்த சங்கத்துக்கு நோட்டு புக்கு எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கூட்டுறவு அச்சகத்துக்கிட்ட தான் வாங்கணும். கம்பல்சரி கூட்டுறவு அச்சகத்தில் தான் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் அந்த கூட்டுறவு அச்சகம் வளர முடியும். ஓகேவா? இப்படி ஒன்று கூட ஒன்று டைஅப் பண்ணி தான் இருக்கும் நம்ம கூட்டுறவு. அப்போது கூட்டுறவுகளிடையே கூட்டுறவுன்னும் போது ஒற்றுமைக்கான மதிப்பு அங்கே உயர்ந்து இருக்கும். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், தமிழ்நாடு அரசு மகளிர் திட்டம்.
டேஷ் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் யார் அப்படின்னா சமூக ஒருங்கிணைப்பாளர், கம்யூனிட்டி ஆர்கனைசர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கம்யூனிட்டி ஆர்கனைசர், சமூக ஒருங்கிணைப்பாளர். ஒருத்தர் தான் அந்த குழு ஆரம்பித்து அதை ரன் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க பேர் சமூக ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லுவாங்க. அடுத்தது கேரளாவில் எழுத்தறிவு விகிதம் நூறு சதவீதம். இது ஏன் இங்கே சம்மந்தம் இல்லாமல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு பாயிண்ட் வரும். கேரளாவில் நூறு சதவீதம் எழுத்தறிவு விகிதம் வந்ததால தான் கூட்டுறவில் நிறைய பேர் வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ கேரளாவில் எழுத்தறிவு விகிதம் நூறு சதவீதம். அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், உறுப்பினர்களின் பங்கு ஈவுத்தொகை எதிலிருந்து வழங்கப்படுகிறது? பங்கு ஈவுத்தொகை அப்படின்னு கேட்குறாங்க. பங்கு ஈவுத்தொகைனா டிவிடெண்ட், ஓகேவா? நம்ம ஈட்டுற நிகர லாபத்திலிருந்து தான் பங்கு ஈவுத்தொகை பிரிப்பாங்க, ஓகேவா? நம்ம நிகர லாப பிரிவினை எவ்வளோ பிரிவு என்னது? பிரிவு எழுபத்தி ரெண்டு படி நிகர லாபத்தை பிரிப்பாங்க. அப்படி நிகர லாபத்தை பிரிக்கும்போது அந்த பங்கு ஈவுத்தொகைக்கான சதவீதம் எவ்வளோன்னா பதினாலு பர்சன்டேஜ் பிரிப்பாங்க, ஓகேவா? பதினாலு பர்சன்டேஜ் பிரிப்பாங்க. அப்போ அந்த பங்கு ஈவுத்தொகை எதுலேருந்து பிரிப்பாங்க? நிகர லாபத்திலிருந்து தான் பிரிப்பாங்க. அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், சுய உதவிக்குழு டேஷ் மூலம் திறம்பட செயல்படுகிறது அப்படின்னா கூட்டுறவு சங்கம் மூலமாக தான் திறம்பட செயல்படுகிறது. சுய உதவிக்குழு கூட்டுறவு சங்கம் மூலம் திறம்பட செயல்படுகிறது. பதினாறாவது கொஸ்டின், எல்லோருக்காகவும் ஒருவர், ஒருவருக்காக எல்லோரும் என்ற உயரிய தத்துவத்தோடு செயல்படும் துறை அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறது என்ன துறை? தான் கூட்டுறவுத்துறை சொன்னோம்ல. எல்லோருக்காகவும் ஒருவர், ஒருவருக்காக எல்லோருவரும் என்ற தத்துவம். இது ஒரு ரிப்பீட்டட் டிஆர்பி கொஷின், ஓகேவா? Repeated TRB question. அது வந்து கூட்டுறவுத்துறை தான் ஆன்சர். எல்லோருக்காகவும் ஒருவர், ஒருவருக்காகவும் எல்லோருவர், இந்த லைன் தான் முக்கியம். ஒருவர் எல்லோருக்காகவும் ஒருவர், ஒருவருக்காக எல்லோருவரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது கூட்டுறவுத்துறையில் தான். அடுத்தது பதினேழாவது கொஷின், டபிள்யூ வி வாட்கின் என்பவர் கூட்டுறவின் ஏழு முக்கிய சிறப்புகளாக ஏழு முக்கிய சிறப்புகளாக இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா ஒருங்கிணைப்பு அங்கம், பொருளாதாரம், ஜனநாயகம், அடுத்தது சமமான பங்கீடு, சுதந்திரம், பொறுப்பு மற்றும் கல்வி, இந்த ஏழு தான். அப்போது ஆப்ஷன் இ மேற்கண்ட அனைத்தும் தான். நம் இதை மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்தது பதினெட்டாவது கொஷின், கூட்டுறவு இயக்கத்தில் எதற்கும் மேலான கூட்டுறவுகள் உள்ளன? எதற்கும் மேலான கூட்டுறவுகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படின்னா மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கும் மேலான கூட்டுறவு அமைப்புகள் இருக்குது. மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சத்திற்கும் மேலான கூட்டுறவு அமைப்புகள் இருக்குது. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது பத்தொன்பதாவது கொஷின், இந்தியாவில் திட்டக்குழு யார் தலைமையில் ஒரு குழுவினை அமைத்தது அப்படின்னா சௌதரி பிரம்ம பிரகாஷ். சௌதரி பிரம்ம பிரகா பிரகாஷ் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. இந்தியாவில் திட்டக்குழு யார் தலைமையில் ஒரு குழுவை அமைத்ததுன்னா சௌதரி பிரம்ம பிரகாஷ்.
தில்லியின் முதலாவது முதலமைச்சர் சௌதரி பிரம்ம பிரகாஷ். இது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ், நானாக பார்த்தது இது. அப்போது அந்த சௌதரி பிரம்ம பிரகாஷ் தான் நம்ம டெல்லியோட முதல் முதலமைச்சர். ஓகேவா? சௌதரி பிரம்ம பிரகாஷ். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது, கூட்டுறவு கொள்கைகள் எந்த மாநாட்டில் வகுக்கப்பட்டது அப்படின்னா மான்செஸ்டர் மாநாட்டில் வகுக்கப்பட்டது. கூட்டுறவு கொள்கைகள் மான்செஸ்டர் மாநாட்டில் வகுக்கப்பட்டது. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஷின், எந்த நிறுவனம் கூட்டுறவு கொள்கைகளை ஏழு ஏழு கூட்டுறவு கொள்கைகளை வகுத்து கொடுத்தது அப்படின்னா சர்வதேச கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம், இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்போது இ ஆன்சர், சர்வதேச கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம். இருபத்தி மூணாவது கொஷின், கூட்டுறவு கொள்கைகள் ஏழு எந்த ஆண்டு வகுக்கப்பட்டது? ஃபைனலாக எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான். இந்த கூட்டுறவு கொள்கைகள் எந்த ஏழு எப்போ வகுக்கப்பட்டது, சர்வதேச கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம், இதுக்கு வந்து தனி வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதை நீங்கள் போய் நம்ம சேனலில் டிஆர்பி சிலபஸ்ன்ற சேனல் இது பிளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது இருபத்தி நாலாவது கொஷின், இந்தியாவின் அனுபவமிக்க கூட்டுறவாளர். இந்தியாவின் அனுபவமிக்க கூட்டுறவாளர் யார் அப்படின்னா விஎல் மேத்தா. இந்தியாவில் அனுபவமிக்க கூட்டுறவாளர் விஎல் மேத்தா. இந்தியாவில் அனுபவமிக்க கூட்டுறவாளர் விஎல் மேத்தா. அடுத்தது இருபத்தஞ்சாவது, கூட்டுறவில் மக்கள் தாங்களாகவே முன்வந்து தங்கள் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட அமைப்பு என்று வரையறை செய்தவர் அதுவும் விஎல் மேத்தா. இருபத்தஞ்சாவதுக்கு விஎல் மேத்தா. அடுத்தது இருபத்தி ஆறாவது கொஷின், கூட்டுறவு என்ற அமைப்பில் மக்கள் தாங்களாகவே தம்மை மனிதர்கள் என்ற முறையில் ஈடுபடுத்தி கொள்வர் என்று கூட்டுறவுக்கு வரையறை செய்தவர் யார் அப்படின்னா திரு எச் கால்வர்ட். திரு எச் கால்வர்ட். தாமாகவே தம்மை மனிதர்கள் என்ற முறையில் அப்படின்னு வந்துச்சுன்னா திரு எச் கால்வர்ட். அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஷின், கூட்டுறவு சங்கங்களின் மேலாண்மைக்கு நிர்வாக உறுப்பினரை யாருக்கு அனுப்ப அனைத்து கூட்டுறவு சட்டங்களின் விதிகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா அரசு. அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஷின், கூட்டுறவு சட்டங்களில் கட்டாய துணை விதி திருத்தம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது டேஷுக்கு எதிராக உள்ளது அப்படின்னா கூட்டுறவு கொள்கைகளுக்கு எதிராக உள்ளது. அது என்னன்னா எந்த ஒரு துணை விதி திருத்தம் பண்ணணும் அப்படின்னாலும் பொது பொது பேரவையை கூட்டி அது தீர்மானத்தின்படி தான் துணை விதி திருத்தம் பண்ணணும். ஆனால் கட்டாய துணை விதி திருத்தம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது கூட்டுறவு கொள்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாவது கொஷின், கூட்டுறவு நிறுவனங்களை கட்டாயப்படுத்தி பிரிப்பதற்கும், பிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டுறவு நிறுவனங்களை கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ணி பிரிக்கிறதுக்கும் அதை சேர்க்கறதுக்கும் யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குது. பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குது. அடுத்தது முப்பதாவது கொஷின், கூட்டுறவில் சுமார் எத்தனை கோடி உறுப்பினர்கள் உள்ளனர்? கூட்டுறவில் சுமார் எத்தனை கோடி உறுப்பினர்கள் உள்ளனர்? பதினேழு புள்ளி ஐம்பத்தோரு கோடி. பதினேழு புள்ளி ஐம்பத்தோரு கோடி உறுப்பினர்கள் உள்ளனர். Thank you friends.